பூவிருந்தவல்லி அடுத்த திருமழிசையில் மக்கள் குறைகளை உடனுக்குடன் தீர்வு காண வாட்ஸ் அப் குழு அமைத்து உடனடியாக தீர்வு காணும் பேரூராட்சி தலைவர். திருவள்ளூர் மாவட்டம் திருமழிசை பேரூராட்சியில் 15 வார்டுகள் உள்ளது. இந்த பேரூராட்சியின் தலைவராக வடிவேலு பதவி வகித்த நிலையில் அவர் சில மாதங்களுக்கு முன்பு சாலை விபத்தில் மரணமடைந்தார். இதைத் தொடர்ந்து துணைத் தலைவராக பொறுப்பு வகித்த மகாதேவன் பேரூராட்சி தலைவராக நியமிக்கப்பட்டார். இதன் தொடர்ச்சியாக பொதுமக்கள் குடிநீர் மற்றும் மின்விளக்கு தொடர்பான குறைகளை கூற பேரூராட்சி அலுவலகம் வழக்கமாக இருந்த நிலையை மாற்றி பொதுமக்களுடன் தலைவர் என்கின்ற வாட்ஸ் அப் குழு அமைத்து அதன் வழியாக பேரூராட்சி மக்களை ஒன்றிணைத்து எந்த பகுதியில் எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த தளத்தில் உடனுக்குடன் தீர்வு காணப்படுகிறது. இது குறித்து அப்பகுதி பொதுமக்கள் கூறுகையில், எங்களுடைய குறைகளை பேரூராட்சி அலுவலகத்தில் சென்று கூறி வந்தோம். தற்பொழுது இந்த வாட்ஸ் அப் தளம் இருப்பதனால் நாங்கள் இருக்கும் இடத்தில் எங்களுடைய குறைகளை இதில் பதிவிட்டால் உடனடியாக மக்கள் பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு காணப்படுகிறது. இதனால் எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளனர்.
15 வார்டு சேர்ந்த ஒரு ஊர், அதாவது பொதுமக்களுடன் தலைவர் அப்படின்ற ஒரு வாட்ஸ்அப் குழு சேர்த்துருக்கோம், ஆரம்பிச்சிருக்கோம். அதில் வந்து இருக்கிற மக்கள் வந்து அந்த வார்டில் அந்த அவங்க பகுதியில் ஏற்படுற ஒரு குப்பை, ஒரு கால்வாய் அடைப்பு, குடிநீர் பிரச்சனை, லைட் வசதி இல்லை, இந்த பாதாள சாக்கடை லீக்கேஜ், இந்த கம்ப்ளைண்ட் இருந்தால் ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த குரூப்பில் அப்டேட் பண்ணிட்டு அவங்க வேலையை அவங்க பார்க்கலாம். எங்களுக்காக வந்து காத்திருக்கணும், நேரம் ஒதுக்கி கொடுக்கணும், எங்களுக்காக வெயிட் பண்ணணும், அந்த மாதிரி அசௌகரியங்கள்லாம் இல்லாமல் அவங்க வேலையை அவங்க போயிட்டு தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கலாம். அந்த வேலையை ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டாங்கன்னா உடனடியாக அந்த வேலையை வந்து நாங்கள் 24 ஹவர்ஸ்லேருந்து 36 ஹவர்ஸ்க்குள்ளே சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த 1 மந்தில் நல்ல பாசிட்டிவ், நல்ல ஒர்க் நடக்குது. பப்ளிக் நல்ல ரெஸ்பான்ஸ், நல்லா நிறைய பேர் வாழ்த்துறாங்க. இந்த அடிப்படை 4 பிரச்சனைகளுக்கு மட்டும் இந்த குரூப் இது பண்ணுறோம். மற்றபடி பெரிய பெரிய நீண்ட கால பணிகளுக்கெல்லாம் அதை திட்டமிட்டு அந்த பணிகளை மேற்கொள்ளப்படும். ரொம்ப வசதியாக இருக்குது. அவங்க இந்த தலைவரை பார்க்கணும், கவுன்சிலரை பார்க்கணும் அப்படின்னு நேரம் ஒதுக்காமல் ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டாங்கன்னா அதை நாங்கள் கவுன்சிலர் மூலமாக அந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து வச்சிட்ருக்கோம்.